வணக்கம், welcome to Tenkasi Properties. நம்ம இந்த வீடியோவில் நம்ம தென்காசி குத்துக்கல் வலசையில் திருநகர், இந்த திருநகர் நம்ம குத்துக்கல் ஐடி முக்கு ரவுண்டானுக்கு பக்கத்தில் அமைஞ்சிருக்குதுங்க. ஒரு சூப்பரான ரெசிடென்சியல் ஏரியா. இந்த திருநகருக்கு பக்கத்துலேயே, திருநகருக்குள்ளேயே ஒரு ஃப்ளாட் ஒன்று, சவுத் ஃபேஸிங்கில் ஒரு ஃப்ளாட் ஒன்று சேல்ஸ்க்கு வந்திருக்கு. இது இளஞ்சிபுரம் ரோடு. இதில் வந்த உடனே ஐடி முக்கு ஜங்ஷன்லேருந்து ஒரு 50 மீட்டர் தூரத்தில் ரைட் சைடில் திருநகர் ஆர்ச் இருக்கும். இந்த என்ட்ரன்ஸ் இருக்குல்ல திருநகர் ஆர்ச், இதில் ஸ்ட்ரைட்டாக உள்ள போனோம்னா நம்ம ஃப்ளாட் வந்துடுங்க. ஐடி முக்கு ரவுண்டான பக்கத்தில் இருக்குது. உள்ளே இருக்கிற திருநகரில் மேக்ஸிமம் நிறைய கவர்மெண்ட் ஸ்டாஃப் தான் இருக்காங்க. ஒரு சூப்பரான ரெசிடென்சியல் ஏரியா. இதில் மெயின் ரோட்லேருந்து நம்ம எவ்வளோ தூரத்தில் வந்திருக்கோம்னு பாருங்கள். எவ்வளோ பக்கத்துலேயே ஒரு சூப்பரான ஃப்ளாட் சேல்ஸ்க்கு வந்திருக்குங்க. மொத்தம் 5.10 சென்ட் லேண்ட் ஏரியா, சவுத் ஃபேஸிங்கில் அமைஞ்சிருக்குது. சுற்றி நிறைய வீடுகள், ஒரு விஐபி ஏரியான்னு சொல்லலாம் திருநகரை. சவுத் ஃபேஸிங்கில் அமைஞ்சிருக்கு. 5.10 சென்ட் லேண்டு சேல்ஸ்க்கு வந்திருக்கு. இந்த ப்ராப்பர்ட்டியோட ரேட் டீட்டெயில்ஸ் மேலே டிஸ்பிளேல இருக்க நம்பருக்கு கால் பண்ணி கேட்டுக்கிடுங்க. இது நம்ம ஐடி முக்கு ஜங்ஷன். இந்த ஐடி முக்கு ஜங்ஷன் தென்காசியோட இப்போ ஹார்ட் ஆஃப் சிட்டி அப்படின்னா ஐடி முக்கு ஜங்ஷன் தான் இருக்குது. புது பஸ் ஸ்டாண்டுக்கு வடக்கு பக்கமாக இருக்குது. மதுரை ரோட்டு பக்கத்தில் இருக்குது. மதுரை ரோட்டு மேலே இருக்குது. இந்த இடத்துல இருந்து இளஞ்சிபுரம் ரோட்டில் கொஞ்சம் தூரத்தில் திருநகர் அமைஞ்சிருக்கு. திருநகர் உள்ளேயே இந்த ஃப்ளாட் அமைஞ்சிருக்குங்க. இதுதான் நம்ம ஃப்ளாட். இந்த பென்சிங் போட்டிருக்காது நம்ம ஃப்ளாட். நம்ம ஃப்ளாட்டுக்கு பின்னாடி வீடு இருக்குது. இந்த கல்லேருந்து அந்த காம்பவுண்ட் வரைக்குமே இருக்குது. இந்த போஸ்ட் வரைக்கும் இருக்குது. ஒரு சூப்பரான ஃப்ளாட், டைரக்ட் பார்ட்டிகிட்டே இருக்குது. வியாபாரிகிட்ட யார்கிட்டையுமே இல்லை. அதை தான் இடத்த க்ளீன் பண்ணல. நல்ல ஃப்ளாட். இந்த ப்ராப்பர்ட்டியோட ரேட் டீட்டெயில்ஸ் மேலே இருக்க டிஸ்பிளேல இருக்க நம்பருக்கு கால் பண்ணி கேட்டுக்கிடுங்க. ஒரு சூப்பரான ரெசிடென்சியல் ஏரியாவில் ஒரு சூப்பர் ஃப்ளாட் சேல்ஸ்க்கு வந்திருக்கு. மேலும் இது போக தென்காசியில் உங்களுக்கு எதுவும் ப்ராப்பர்ட்டி வாங்கணும் செல் பண்ண நினச்சிங்கன்னா எங்களுக்கு கால் பண்ணுங்கள். ராஜா நகரில் 2 ஃப்ளாட் சேல்ஸ்க்கு வந்திருக்கு. காளிதாஸ் நகர்லேயும் 2 ஃப்ளாட் சேல்ஸ்க்கு வந்திருக்கு. டிடிசிபி அப்ரூவ்டாக இருக்குது. அந்த ஃப்ளாட் வாங்கணும்னு நினச்சாலும் இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். சூப்பரான ஏரியாவில் ஒரு சூப்பரான ஃப்ளாட் உங்களுக்கு சேல்ஸ்க்கு வந்திருக்கு. குத்துக்கல் வலசை திருநகரில். இந்த ப்ராப்பர்ட்டியை வாங்கணும்னு நினச்சிங்கன்னா மேலே டிஸ்பிளேல இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.